உள்ள போலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஹீரோ அந்த இடத்துக்கு வந்துடுறான். வந்த உடனே ஹீரோயினோட கையை பிடிச்சி இழுக்கிறான். இதை பாரு, இப்ப நீ உள்ள போன அப்படின்னா அவனுக்கும் உனக்கும் எல்லாமே இதோட முடிஞ்சு போயிடும். இதுவே வந்து அவனை நீ லவ் பண்றேன்னா சொல்லு, நான் வந்து எல்லாத்தையும் உனக்கு சரி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்றான். இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமானவனை புடிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்றது எனக்கு ஒரு அவசியமும் கிடையாது, நான் உள்ள போய் இன்னைக்கு இது எல்லாத்தையுமே முடிச்சிட போறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. அதை கேட்கும்போது ஹீரோக்கு கொஞ்சம் சந்தோஷம் ஆயிடுது. கென்னி உடனே வந்துட்டு, பாஸ் அவங்க தனியா போறாங்களே, விட்டுட்டீங்களே, என்னாச்சு, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண வேணாமா அப்படின்னும் போது அவ எல்லாத்தையும் பார்த்துப்பாடா, அவளுக்கு நம்ம உதவி எல்லாம் தேவையில்லை, நம்மளை விட பெரிய அளவு அப்படின்னு சொல்றான். கோவமா வந்து இவளை இங்க என்ன பண்ணுவானோ அப்படின்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் கோவமா ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் உள்ள வரும்போதே வந்து டக்கு டக்குன்னு இவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா இருக்கிறத போட்டோ எடுத்துடுறா. ஆமா பிரேக்கப் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஒரு ஆதாரம் வேணும்ல, நீ தான் தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு அதுக்காக தான் அப்படின்னு சொல்றா. ஐயோ பேபி, நான் எந்த தப்புமே பண்ணல, இவ தான் என்ன மயக்கிட்டா, நான் உன்னதான் லவ் பண்றேன், அதுவும் இப்ப வரைக்குமா உயிருக்கு உயிரா உன்னை லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் கேட்டுக்கிட்டு சும்மாவா இருப்பா ஹீரோயின்? பலார்னு ஒண்ணு கண்ணத்திலேயே வைக்கிறா. லவ் அது இதுன்னு எதனா வார்த்தை பேசுன உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது, அந்த வார்த்தையை பேசுறதுக்கெல்லாம் நீ தகுதியை இழந்துட்ட அப்படின்னு சொல்லி ஹீரோயின் செமையா திட்டுறாளா. இவன் கெஞ்சிட்டு இருக்கான், உண்மையா நான் லவ் பண்றது உன்னை மட்டும்தான், அவ எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, அவளுக்கு ஒரு வேல்யூவும் கிடையாது, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிரு, அவ கூட இருக்கிறது எனக்கு லவ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஹீரோயினுக்கு புரிய வைக்க ட்ரை பண்றான். ஃப்ரெண்டை அடிக்கலைன்னா எப்படி, அவளும் சேர்ந்து தானே தப்பு பண்ணா, அவளுக்கும் ஒண்ணு கண்ணத்திலேயே விடுறா ஹீரோயின். ஐயோ நான் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு ரெண்டு பேருமே மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோயின் என்ன சொல்றா அப்படின்னா, உனக்கு வந்து நான் தூக்கி போடுறது குப்பையெல்லாம் பிடிக்கும்ல, இவன் ப்ரொபோஸ் பண்ணி கொடுத்த என்னோட ரிங்கு எனக்கு இவனும் தேவை கிடையாது, ஏன்னா இப்போதைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இவனும் ஒரு குப்பை தான், அதனால இதையும் பொறுக்கிக்கோ அப்படின்னு சொல்லி அந்த ரிங்கை தூக்கி கடாசுறா. என் பின்னாடி ஃபாலோ பண்ணி இப்ப வந்த கண்டிப்பா ரோடுன்னு கூட பார்க்க மாட்டேன், செருப்பு கட்டி உன்னை அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா போயிடுறா. வெளியில வரா இல்லையா, வரும்போது ஹீரோவை பாக்குறா. இன்னுமா இவன் இங்கதான் இருக்கான் போல போகாம அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கென் கூப்பிடுறான். சீக்கிரம் வாங்க அண்ணி வாங்க, தலைவர் உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு கூப்பிடுறான். அப்பனா இந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்ல, தெரிஞ்சுக்கிட்டே தான் நீங்க இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லவே இல்லையா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கோவப்படுறா. நான் தான் உன்கிட்ட சொன்னேனே அவன் உனக்கு செட் ஆக மாட்டான், பிரேக்கப் பண்ணுன்னு, நீ ஏன் பண்ணல அப்படின்னு கேட்கும் போது, ஓ அப்ப இதை மீன் பண்ணி தான் சொன்னீங்களா அப்படின்னு கேக்குறா. ஆமா இதை மீன் பண்ணி தான் சொன்னேன், அவன்கிட்டயும் வார்ன் பண்ண, நீ ஒரு பொண்ணை காதலிக்கிற அப்படின்னா அவளுக்கு உண்மையா இரு, இல்லைன்னா தயவு செஞ்சு அந்த பொண்ணை விட்டுரு, இல்லைன்னா இந்த பொண்ணை விட்டுருன்னு நான் வார்ன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றான். ஆனாலும் உனக்கு ஆன மன உளைச்சலுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அது மட்டும் இல்ல நீ எதனா வந்து நான் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அதையும் சொல்லு, நான் செய்யறேன் அப்படின்னு சொல்றான். என்னால முடிஞ்சா உங்க புள்ளைய பயங்கரமா பழி வாங்கணும், அவனை துடி துடிக்க வைக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன், ஏன் நீங்க அதுக்கும் எனக்கு ஹெல்ப்